நாலு சதவீதம் ஓட்டு தானே இருக்கு. அதெல்லாம் கமலஹாசன் மூணு புள்ளி எட்டு வந்தார்ல. நீங்க கமலஹாசன் போட்டி ஓட வர்றாரு, கமலஹாசனை தூக்கி வைக்காங்க முன்னாடி. இந்த சீமான பேசவே மாட்டேங்கிறான். கேட்டா கமலஹாசனுக்கு பின்னாடி வருவீங்க, தேர்தல் முடிஞ்சா கமலஹாசன் எங்களுக்கு பின்னாடி போயிட்டாரு. தினகரனை தூக்கிட்டு வந்தாங்க, அவர் தெருக்கோடிக்கு போயிட்டாரு. இப்ப விஜய்னு ஒருத்தரை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப என்ன நடக்கு தெரியுமா? இப்ப போய் சன் டிவி பாருங்களேன். இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல சன் டிவில செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு. எங்க அண்ணன் குணசேகரன், அடே எங்க அப்பா பத்திரிகையாளர்னா மூஞ்சில அவருக்கு தான் ஒட்டிருக்கும். திமுக பத்திரிகைக்கு வேலை செய்யறதுக்குன்னே பத்து போட்டவங்க அம்மா பத்து போட்டிருக்க அவரை. அவர் இப்ப பத்திரிகையில அங்க சன் நியூஸ்ல போய் பாருங்க, ஒரு நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. விஜய் அறிவிச்சார நேத்து, எது விஜய் நேத்து செயற்குழுல சொல், விஜய் வாய் திறந்த உடனே திமுக நாயை திறந்துருது. எது விஜய் வாயை திறந்த நாயை திறந்து விட்டுறான். டிவியை திறந்து விஜய் சொல்லிட்டாரு, யாரு கூடயும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால தனிச்சு முதலமைச்சர் ஆகப்படாரு. இப்ப முதலமைச்சர் ஆனா யாருக்கு பாதிப்பு? முதல்ல திமுக இவ்வளவு பாதிப்பு, அதிமுக இவ்வளவு பாதிப்பு. இப்ப போடுறான் பாருங்க, நாம் தமிழருக்கு இவ்வளவு பாதிப்பு, மற்றவன் போடுறான். என்னடா நாம் தமிழர் போடவே மாட்டானே சன் டிவில, இப்ப ஏன் போடுறான்னு கேட்டா எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஊருக்குள்ள, இந்த வட்டம் விஜய் வந்துட்டாரு, உங்க நாம் தமிழர் ஓட்டு தான் உங்க அலைஞ்சிரும் பாருக்கோம். ஏன்னா எல்லாம் சின்ன பையங்களா ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க, யங்ஸ்டர் அடுத்த தலைமுறை ஓட்டு போட்டாங்க. விஜய் வந்ததுனால ஆம்பளை பொம்பளை எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிருவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் அடுத்த ஜனநாயகன் ஒரு படம் வருது, எப்படியும் தேட்டர்லேயே படுத்துருவாங்க. தைப்பொங்கல் போய் படுக்கிறவங்க ஓட்டு போடத்தான் தேட்டருக்கு வருவாங்க, அது வரைக்கும் வெளியே வர மாட்டாங்க, உங்க ஓட்டு போயிரும்ல அப்படின்னு உடனே அவன் கனவு வந்துட்டான். ஐயோ நல்லது, இதுல நாம் தமிழரை சேர்த்துருவோம், சேர்த்துட்டோம்னா நான் சீமானு தான் பாதிப்பு, சீமானு தான் பாதிப்பு, சீமானு தான் பாதிப்புன்னு வந்துரும் பார்த்தா அந்த ஓட்டு போட்டாங்க ஒரு முப்பத்தஞ்சாயிரம் பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. செருப்பை ஒரு வாயில செருப்பை கவ்வ கொடுத்து இன்னொரு செருப்பாலே கொண்டு வந்து சத்து சத்துன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் தெரியுமா? விஜய் தனிக்கு தனியா தனியா தான் நிப்பேன் முதலமைச்சர் ஆவேன்னு சொல்லி தேர்தலை சந்திச்சா அதிமுகவுக்கு நாற்பத்தி நாலு சதவீதம் பாதிப்பு. யாருக்கு? அதிமுகவுக்கு நாற்பத்தி நாலு சதவீதம் பாதிப்பு, திமுகவுக்கு நாற்பத்தஞ்சு சதவீதம் பாதிப்பு, மற்றவங்களுக்கெல்லாம் பத்து சதவீதம் பாதிப்பு, நாம் தமிழர் கட்சிக்கு மூணே சதவீதம் தான் பாதிப்பு. எது? வெறும் மூணு. அந்த மூணு எங்க முக்கினாலும் தேட முடியாது. ஏன்னா நாம் தமிழருக்கு ஓட்டு போடுறவன் எல்லாம் சும்மா காட்டியும் போடுறவன்ல, நாம் தமிழர் கொள்கை தனிச்சு நிக்கிறதுக்காக போட்டுக்கிட்டு இருக்கான். கட்சி தொடங்கும் போதே நாங்க யார் வேணாலும் கூப்பிடுவோமே, கூட்டணி தான், அதுல அதிகாரம் தான், இப்படி இப்படி பிச்சை எடுத்துட்டு வர்றவன் நம்பி ஓட்டை வச்சுட்டு இருக்க நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப என்னன்னா தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சியை வெளியே கொண்டு போய் சேர்த்துடக்கூடாது. ஏன்னா டிவி கிடையாது, நம்மகிட்ட தொலைக்காட்சி கிடையாது, செய்தித்தாள் கிடையாது. இவங்க எல்லாம் உட்காந்துக்கிறாங்க, நாலு பேர் உட்காந்துருப்பாங்க. ஒருத்தன் திமுக அம்மா, ஒருத்தன் விடுதலை சிறுத்தை அம்மா, இன்னொருத்தன் காங்கிரஸ்மா, ஒருத்தன் பாருங்க மூத்த அரசியலாளரான், இங்கிட்ட ஒருத்தன் உட்காந்துருப்பான் அரசியல் விமர்சகர். எல்லா கலாநிப்பிலும் அந்த வீட்டுக்குள்ள தான் வந்திருப்பாங்க. எல்லா பேரும் திமுக தான் காசு கொடுத்து அனுப்பி ஆளுக்கு மூவாயிரம் ரூபாய் பேட்டா வண்டியில வந்து கூட்டு வந்து ஒரு டீயை கொடுத்து ஒரு ஜூஸை கொடுத்து மூவாயிரம் ரூபாய் கொடுத்தா வீட்டுல படுத்துருவாங்க. குப்புற அடிக்க அவங்க உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. நாம் தமிழரை சொல்லிடவே கூடாது, நாம் தமிழரை பேசிடவே கூடாது, குறைச்சு பேசுறதுக்கு மட்டும் நாம் தமிழரை பேசணும், அப்படியே பேசிட்டே இருக்கணும். ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, இப்படி நாம் தமிழர் இந்த மண்ணில் எந்த இடத்திலும் பேசவே கூடாதுன்னு நினைக்கிற இவங்க மண்ணில் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகள் எதிராக ரோட்ல வந்து பேசணும்ல. அப்ப இங்க யார் பேசுறா? இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மட்டும்தானே இந்த படுகொலையை கண்டித்து தமிழ்நாடு முழுக்க கூட்டம், தமிழ்நாடு முழுக்க போய் பாருங்க. எந்த டிவிலையும் போட மாட்டான். யூடியூப்னு ஒண்ணு இருக்குது, நல்ல வேலை. அந்த யூடியூப் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாம் கட்சி வச்சிருக்கிற ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க. இங்க கட்சினாலே திமுக அதிமுக மட்டும்தான், இப்ப பிஜேபி காங்கிரஸ் மட்டும்தான், மத்தவங்க அதெல்லாம் ஒண்ணு இல்ல. அவங்க அவங்க வீட்டுல இருந்து மாமி மச்சான் வந்திருப்பாங்க ஒரு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் பிடிச்சிருப்பாங்க. அந்த யூடியூப்னு ஒண்ணு இருக்க போய் தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் எங்க அண்ணன் சீமான் அவர்கள் தினந்தோறும் பொதுக்கூட்டம் பேசுறாருங்க. நேற்று ஒரு இடத்துல பேசியிருக்காரு, இன்னைக்கு ஒரு இடத்துல பேசிட்டு இருக்காரு. இந்த எட்டாம் தேதி ஒரு பொதுக்கூட்டம் பேச போறார், பத்தாம் தேதி ஒரு பொதுக்கூட்டம் பேச போறார். எந்த அரசியல் கட்சி தலைவனாது எங்கேயாவது போய் நிக்கிறாங்களா? யோசிச்சு பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க நல்லதை யாரும் பேசிடக்கூடாது, நல்லதை ஒருத்தனுக்கும் காட்டிடக்கூடாது. கலாணி பேரே காட்டி காட்டி அரசியல் சாக்கடை அரசியல் சாக்கடை நம்ம சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சாக்கடையில பண்ணி தான் வரும், அதனால திரும்பி பார்க்காதீங்க. அப்ப என்ன பண்ணணும்? பெரிய பண்ணி கூட கட்டி பிடிச்சி படுத்துக்கிறணும். இந்த திமுக பண்ணி கூட, இந்த அதிமுக பண்ணி கூட, அப்படி சாக்கடையில பண்ணி தானே வரும். புதுசா வந்தாலும் பண்ணி, பழசா இருந்தாலும் பண்ணி தானே. அதனால புது பண்ணி வேண்டாம், பழைய செருப்பு கொண்டு அடிக்கணும் வேண்டாம். அதனால பழைய பண்ணி மட்டும் செட் ஆகுது. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு திமுக என்ன பேசுது? இதை பத்தி ஏதாவது எங்க வாய் பேசுதா? ஆளுங்கட்சியாக இருக்கட்டுமே, திமுக ஓட்டு கேட்ட பெருமக்கள் காங்கிரஸ்கார, விடுதலை சிறுத்தை, இன்னும் கூட்டத்தில் இருக்கிற இன்ன பெருமக்கள் எல்லாரும் ஓடி ஓடி ஓட்டு கேட்டாங்களா? பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும், ஓட்டை இங்க போடுங்க, ஓட்டை இங்க போடுங்க கேட்டாங்கல்ல. எவனா ஒருத்தனை வாய் திறந்திருக்கானா? ஒருத்தன் வாய் திறந்திருக்கானா? இன்னைக்கு ஒருத்தன், இன்னைக்கு ஒருத்தன், இது பெரிய செய்தி ஆயிடுச்சுங்க. அஜித் குமார் மரணம் என்பது செய்தி ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு ஐயோ ஐயோ ஐயோங்கிறாங்க. செய்தி ஆகாதெல்லாம் நம்ம ஊர் பக்கத்துல இருக்குது. எது இந்த இருக்கு பாருங்க, சங்கரன்கோயில். சங்கரன்கோயில போன வருஷம் இதே மாதிரிதான் போன பாராளுமன்ற தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கலுக்கு பதினோரு நாட்களுக்கு முன்பாக சங்கரன்கோயில் பேருந்துல அந்த பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பாருங்க, அந்த ரோடு, அந்த ரோட்ல டிராபிக் ஆகி போச்சு. முருகன் சொல்லக்கூடிய ஒரு வாகன ஓட்டர், ஒரு வேன் ஓட்டர் வண்டியை நிப்பாட்டினாரு, ஏசா இடிச்சுட்டாங்க இருக்கும். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. டிராபிக் நிறைய இடத்துல என்னடா வண்டியை நிப்பாட்டுற, இடத்த காலி பண்றான்னு சொல்லி போலீஸ் போய் ஏறிடுச்சு. அவன் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான், கூட குறைய பேசிட்டாங்க, வண்டிகளை வச்சா மிதிச்ச கொண்டுட்டாங்க. எது அந்த டிரைவரை வண்டிக்குள்ள இருந்து அப்படி இழுத்து வண்டிக்குள்ளே போட்டு நெஞ்சிலே மிதிச்சு கொன்னுட்டான். வருஷம் ஒன்னாயி போச்சு, இன்னை வரைக்கும் ஒரு நீதி கிடைக்கல. நீதி கிடைச்சா சங்கடம் இல்ல. அவ்வளவு தூரம் ஏன் போனோம்? நம்ம தொகுதி புளியங்குடி இருக்கு பாருங்க. இந்த புளியங்குடியா தங்கச்சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை காவல்துறை பிடித்து அடித்து உதைத்து சிறையில போய் கொண்டு போய் போட்டான். பாளையங்கோட்டையில செத்து போயிட்டான். போன மறுநாள் செத்து போயிட்டான். ரெண்டு நாள் போராட்டம் நடத்தலாம், இன்னை வரைக்கும் நீதி கிடைக்கல. இதெல்லாம் கணக்குல வராது. வந்ததே இருபத்தி நாலுனா கணக்குல வராது. எண்பது எவ்வளவு அப்ப நீங்க நினைச்சு பாருங்க. அப்ப அதுக்கெல்லாம் யாரு? இப்ப இப்ப முதலமைச்சர் வந்து அந்த அஜித் குமாரோட அம்மாவுக்கு போன் போட்டு, சாரிம்மா, நடந்து நடந்துருச்சு. சரி, அஜித்குமார் அம்மாவுக்கு நடந்து நடந்துருச்சு. முருக அம்மாவுக்கு, தங்கசாமி அப்பாவுக்கு, முதுகுளத்தூர் மணியன் அம்மா அப்பாவுக்கு, இங்க அண்ணா நகர்ல பலியான விக்னேஷ் அம்மா அப்பாவுக்கு, அவங்களுக்கெல்லாம் இந்த சாரிமா கூட வரலையே. அது ஒண்ணும் வாசி தானே, வாயில கா சொல்ல, நம்ம ஊர்ல சொல்லுவோம்ல காசா பணமா, வாயில தானடா மன்னிப்பு தானடா கேட்டு போடான்னு சொல்ற மாதிரி மன்னிப்பு தானே. இங்கிட்டு ஒரு மன்னிப்பு, இங்கிட்டு ஒரு மன்னிப்பு. அந்த மன்னிப்பு அஜித்குமாருக்கு மட்டும் தான் வந்திருக்கு, மத்தவனுக்கு வரலையே. ஏன்? இது செய்தி ஆயிருச்சு, எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டான். ஐயோ பெருசாகி போச்சு, ஊருக்கு தெரிஞ்சிருச்சு. இது முருகன் வெளியே தெரியல, தங்கச்சாமி வெளியே தெரியல, முதுகுளத்தூர் மணிகண்டன் வெளியே தெரியல, சென்னையில் இருக்கிற விக்னேஷ் வெளியே தெரியல, தமிழ்நாடு முழுக்க பாதிக்கப்பட்ட நாற்பத்தி நாலு பேர் மரணங்கள் வெளியே தெரியல இந்த ஆட்சியில. அது தெரியாதனால உட்கார்ந்து இவங்க பேசுவாங்க. இப்ப போய் தொலைக்காட்சி போய் பாருங்களேன், திமுக காரங்கிட்ட என்னங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதிமுக ஆட்சியில வந்து அந்த சாத்தான்குளத்துல ஜெயராஜ் பென்னிஸ கொன்னாங்களே, எடப்பாடி என்ன பண்ணாரு? இதுதானடா நாங்களும் சொல்லுவோம். அந்த பேரும் கொலகார பேதான், இந்த பேரும் கொலகார பேதான், ரெண்டு பேரும் வெளியேற்றணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இவங்க நீதி நீதி என்னடான்னு கேட்டா அவங்க மட்டும் சரியா? அவன்கிட்ட போய் கேளுங்க, அவங்க மட்டும் சரி. இவன் அடுத்து இப்ப அதிமுக ஆட்சிக்கு வந்துட்டு என்ன பேசுவான்னு நினைக்கிறீங்க? ஆஹ் திமுக ஆட்சியில மட்டும் அஜித் குமார் அடிச்சு கொண்டாங்க, நாங்க ஒரு விஜய் சூர்யாவை அடிச்சு கொள்ளக்கூடாதா அப்படின்ட்டு வந்து நிப்பாங்க. அதான் நடக்கும். அதுதானே மாறி மாறி ஆட்சியில. நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வாசுதேவன்ல பேசிக்கிட்டு இருக்கிற எனக்கும் கேட்கிற உங்களுக்கு இது செய்திங்க. நமக்கு சிரிப்பு வரும், கோபம் வரும், ஒரு உணர்வு வரும். முடிஞ்ச உடனே டீயை குடிப்போம், அப்படியே பேச அந்த பையன் நல்லா பேசுறாங்கப்பா அப்படின்னு கடைஞ்சு போயிருவான். ஆனா பா சாவு சாவு விழுஞ்சு பாருங்க, அந்த இளவு விழுஞ்சுல அஜித்குமார் வீடா நம்ம இருந்தா நினைச்சு பாருங்க. நம்ம வீட்டுல ரெண்டு பசங்க இருப்பாங்க, நம்ம வீட்டுல ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கும், நம்மளும் பிள்ளை ஒத்த பிள்ளை. இப்ப வேற ரொம்ப ரெண்டு பிள்ளை எல்லாம் பெத்துக்கிறதெல்லாம் குறைஞ்சு வச்சு ஒத்த பிள்ளையாவே இருக்கும். அடிச்சு கொண்டானா அதுக்கும் கேட்க நாதி கிடையாது. ரெண்டுல ஒருத்தனை கொன்னுட்டு திமுகவோட அந்த திருப்புவனத்தோட அந்த பேரூராட்சி தலைவரா இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல போய் பஞ்சாயத்து பேசுறாரு. வாங்கிக்கோ, காசு வாங்கிக்குமா, ரொம்ப எல்லாம் பேசிட்டு இருக்காத. அடுத்து ஒரு பையன் இருக்கான், அந்த பையன் அப்புறம் போலீஸ் நீ சும்மா நினைச்சிடாது, இன்னைக்கு பிரச்சனை வெளியே தெரிஞ்சிடும். இப்ப இந்த போராடுறவங்க வீட்டுக்கு போயிருவான் நாளைக்கு. ஒரு வருஷம் கழிச்சுனாலும் போலீஸ் இங்கே தான் இருக்கும். அப்ப உன் மகன் நவீன் ரெண்டாவது மகன் இருக்கான் பாரு, அவன் மேல கஞ்சா காசை போட்டு உள்ள போட்டா என்ன பண்றது? அப்ப என்ன வாங்க ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப டிவில எவனும் போட மாட்டான். அதனால பார்த்து ஒரு வேலை உனக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுத்துலாம். உன் பையனுக்கு என்ன படிச்சிருக்கான், எம்காம் முடிச்சிருக்கானா, சரி ஒரு முப்பதாயிரம் சம்பளத்துல வேலை போட்டு கொடுத்துலாம். விடு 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 விடு. எது மூத்த பிள்ளைய சாக கொடுத்துட்டு இளைய பிள்ளைக்கு வேலை. அப்படி கமிஷன் ஐம்பது லட்சம் பேசி பத்து லட்சம் முடிஞ்சு போச்சு. ஐம்பது லட்சம் தொடங்க எப்படா பத்து லட்சம் வந்துச்சு? அது பேச போன அமைச்சருக்கு பத்து லட்சம் போயிருச்சு. அதுக்கு ஒத்து போன அந்த ஒன்றியத்துல அந்த ஊர் பேராட்சியில பத்து ரூபா போயிருச்சு. எங்க அண்ணன் ஜடமாட்டி பக்கத்துல உட்காந்துருக்கல ஒரு எட்டு நாளா, அவருக்கு ஒரு இருபது ரூபா போயிருச்சு. முடிஞ்சு போச்சு. பத்து ரூபா வீட்டுக்கு வந்து சேர்ந்துருச்சு. அப்படித்தானே? அப்படித்தானே அர்த்தம்? யோசிச்சு பாருங்க. ஒரு கொலையை நிகழ்த்தி விட்டு நான் கேட்கிறேன், இந்த அரசாங்கம் அஞ்சு லட்சம் ரூபா கொடுக்குங்க.
அஞ்சு லட்ச ரூபாய் இந்த அரசாங்கம் கொடுத்திருக்கு. உங்களுக்கு நினைவு இருக்கா? சரியா ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு. இந்த ஜூன் மாசத்துல இன்னைக்கு இருபது இன்னைக்கு இப்போ ஜூன் மாசம் இருபத்தி நாலுன்னு நினைக்கிறேன், ஒரு வருஷம் ஆக போகுது. கள்ளக்குறிச்சி மரணம் உங்களுக்கு நினைவு இருக்கும். கள்ளக்குறிச்சியில சார விஷச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்க. எவ்வளவு கொடுத்தாங்க தெரியுமா? எவ்வளவு? பத்து லட்சம். விஷச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம், போலீஸ் அடிச்சு செத்தா அஞ்சு லட்சம். எனக்கு போலீஸை பார்க்கவே பாவமா இருக்கு. ஏன்னா அவங்க விலை கம்மியா இருக்கு. சாராயத்துக்கு இருக்கிற மதிப்பு போலீஸுக்கு இல்ல. அது விஷச்சாராயத்துக்கு இருக்கிற மதிப்பு எங்க ஆளுகளுக்கு இல்லைன்னு சொல்லும்போது ரொம்ப சங்கடப்படுத, வருத்தப்படுறேன், நான் வேதனைப்படுற. இதுக்கு தனியார் கண்டன ஆர்ப்பாட்டம் வைக்க தயாரா இருக்கிறோம். அது வேற விஷயம். நீ யோசிச்சு பாருங்க. கள்ளச்சாராயம் என்பது நாட்டில் தடை செய்யப்பட்டது. தடை செய்யப்பட்ட மருந்தை குடித்த அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு செத்து போனவனுக்கு அரசாங்கம் ஒண்ணுமே கொடுக்க கூடாது. ஆனா பத்து லட்ச ரூபாய் தூக்கி கொடுக்கு. அப்பாவி ஒருத்தர் அடிச்சு கொன்னுட்டாங்க, அஞ்சு லட்ச ரூபாய் வச்சுக்கோங்க, வீட்டுக்கு போங்க. எப்படி இது நீதி? இதான் நீதியா? நீங்க சிந்திச்சு பாருங்க. இல்ல இல்ல நடவடிக்கை எடுக்கிறோம். என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? அஞ்சு காவலரை நாங்க உள்ள தூக்கி போட்டோம். பிரபு, சண்முக சுந்தரம், இந்த அவங்க எல்லாம் தூக்கி நாங்க உள்ள போட்டோம். அப்படியா? அஞ்சு பேர் என்ன பண்ணாங்க? அஞ்சு பேர் தான் அடிச்சிருக்காங்க. அந்த நீங்க வீடியோல பாக்கலையா? அந்த கக்கு சொல்லியா ஒரு வீடியோ வந்துச்சுல, அதுல பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்குமே. அந்த ரெண்டு பேரும் அடிக்கும் போது பைப் வச்சு அடிக்கிற மாதிரி, அட ஐயோ நெஞ்சே பத பதச்சிருச்சு. அவங்களெல்லாம் உள்ள போட்டே ஆகணுங்க. சரிங்க, போட்டாச்சுங்க. ஆறு பேர் இருந்தாங்க, ஒருத்தனை போடாம அஞ்சு பேரை போட்டிருக்கீங்களா? அந்த ஆறாவது ஆள் எங்கங்க? இல்ல அவர் வந்து அடிக்கவே இல்லைங்க. ஆறு பேர் போயிருக்காங்க, அவர் கொஞ்சம் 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 ஈவிரக்கம் உள்ள மனுஷர் பார்க்கும். அஞ்சு பேர் தான் அடிச்சிருக்காங்க, ஒருத்தர் அடிக்கலைங்க. யாரு? போலீஸே சொல்லுது அவர் அடிக்கலைங்க, அதனாலதான் அவரை ஒண்ணும் செய்யல. இப்ப இந்த அஞ்சு பேரோட வீட்டுக்காரங்க கேக்குறாங்க, எங்க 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 புருஷன்லாம் வந்து இப்படி பண்ணலாமா? உயர் அதிகாரி சொல்ல போய் தானே நாங்க இப்படி பண்ணோம். இப்ப எங்களுக்கு ஒரு கேள்வி வருது. சரிங்க ஜம்மா, உங்க புருஷன்லாம் உயர் அதிகாரி சொல் பேச்சு கேட்டாங்களே, அந்த ஒருத்தன் மட்டும் உயர் அதிகாரி சொல் பேச்சு கேட்காம வேலை எழுந்திருக்கானே, இப்ப தப்பிச்சான் பாத்தீங்களா? இப்ப தப்பிச்சா பாத்தீங்களா? உங்க புருஷனும் மூடிக்கிட்டு, எது கையையும் வாயையும் மூடிக்கிட்டு இருந்திருப்பாங்கன்னா தப்பிச்சிருப்பாங்களா? அஞ்சு பேரும் தப்பிச்சிருப்பாங்களே. நெஞ்சில ஏறி மிதிச்சான்ல.